Good morning to everyone. Myself Karthikeyan, Vilagamura village, Ariyalur டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். ஆக்சுவலாக வந்து எப்போவுமே யார் எந்த ஊர்னு கேட்டால் திருச்சி திருச்சின்னே சொல்லிகிட்டு இருப்பேன். அரியலூர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ டெவலப்டு இல்லை. இப்போ ரீசெண்டாக வந்து லாஸ்ட் ஒன் வீக்கில் வந்து ரீச் ஆகிருக்கு. எதுலனா 10th வந்து தமிழ்நாட்டிலே வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்காங்க. அது ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே மாதிரியே வந்து இன்னும் நிறையா பேர் வந்து அங்கேருந்து வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னை பற்றி சொல்லணும்னா, நான் வந்து 10th வந்து 489 மார்க்கு, ஸ்கூல் தேர்டு. நல்லா தான் படிப்பேன். சுரேஷ் சார் சொன்னார், ஜார்க்கண்டில் வந்து ஸ்டேஷன் மாஸ்டராக இருந்தேன் அப்படின்ட்டு. நான் வந்து அதையும் தாண்டி இந்தியா மேப்லேயே வந்து இன்னும் கொஞ்சம் மேலே போயிட்டேன், ஹரியானாவுக்கு காலேஜ் படிக்க. ஏன் அவ்வளோ தூரம்னு கேட்பாங்க. வீட்டிலேருந்து சேர்த்து விட்டாங்க, நானும் போய் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து தூத்துக்குடியில் ஒரு 2.5 வருஷம் படித்தேன். sbi PO இதுக்கு முன்னாடி கிளியர் பண்ணியிருக்கேன். இப்போ IBPS clerk 0.3 தான் வந்து பாஸ் பண்ணியிருக்கேன். So happy with that. Okay, congratulation to co achievers and all the best to future achievers. Thank you so much.
Suresh IAS Academy, வெற்றியின் முகவரி.